அனைவருக்கும் வணக்கம். சிவபுராணம் பகுதி நாலு. முந்தைய பதிவில் தாரகாசுரன் தனது குருவான சுக்ராச்சாரியாரிடம் சதியை கொல்வதற்கான நோக்கத்தை கூறிக்கொண்டிருந்தான். அதன் பின்பு ஒரு ஒற்றனின் மூலம் சதிக்கு சுயம்வரம் நடக்க இருப்பதை தெரிந்து கொண்டான். இந்த பகுதியை காணலாம். ஒரு சமயம் தாட்சாயினி சிவனிடம், நீங்களே என் பதியாக வேண்டும் என்னும் வரத்தினை தந்து அடியாளை மகிழ்வடைய செய்வீர்களா என வேண்டி நின்றாள். தாட்சாயினி கேட்ட வரத்தை சிவபெருமானும் அருளினார். தாட்சாயினி மனமகிழ்ந்து சிவனை அரவணைத்தாள். போகங்கள் பல கடந்த சிவபெருமானால் தாட்சாயினியின் அரவணைப்பில் இருந்து மீள மனமில்லாமல் தன் இல்லத்தாளை சிவபெருமான் அரவணைத்தார். பல யுகங்களாக பிரிந்து இருந்த உமையவனும் உமையவளும் இணைந்த நேரம் இயற்கைக்கு பிடிக்கவில்லையே என்னவோ. பிரஜாபதியான தட்சன் தன் மகளின் சுயவரம் பற்றிய இனிய செய்தியை சொல்வதற்காக தாட்சாயினியின் அறைக்கு வந்தார். தட்சனின் வருகையை அறிந்த சிவபெருமான் தாட்சாயினியை விட்டு விலகி மறைந்தார். சிவனின் மறைவிற்கு பின் தட்சனின் வருகையை கண்ட அந்த கணத்தில் தாட்சாயினி யான் இருக்கும் இடத்தை உணர்ந்து இயல்பு நிலைக்கு வந்தார். தன் தந்தையான தட்சனின் பாதத்தில் விழுந்து சிவனிடம் பெற்ற வரத்தை சொல்வதற்குள் தன் அன்பு மகளான தாட்சாயினியிடம் உன் எதிர்காலம் சிறக்க நல்லதொரு வரன்களை முடிவு செய்ய எல்லா லோகங்களிலும் உள்ள இளவரசனுக்கும் செய்தி அனுப்பிவிட்டதாக பிரஜாபதியான தட்சன் கூறினார். பிரஜாபதியான தட்சன் கூறிய கூற்றுகளை கேட்ட தாட்சாயினி என்ன செய்வதென்று அறியாமல் நின்றாள். தான் ஏற்கனவே தன்னுடைய பதியை தேர்வு செய்துவிட்டதை தன் தந்தையிடம் கூறவும் முடியாமல் தந்தையின் ஆணையை மீறவும் முடியாமல் நிகழ்வது நிகழட்டும் என்று சிவனிடம் பெற்ற வரத்தினை எண்ணி மனதை அமைதியாக்கி தந்தையின் முன் தாட்சாயினி தேவி தன்னுடைய புன்முறுவலை பூத்தார். இந்நிலையில் அசுரர்களின் குருவான சுக்ராச்சாரியார் தாரகாசுரனிடம், நீர் எவ்வகையில் முயற்சி செய்தாலும் சதியை உன்னால் கொல்ல இயலாது என்றும் தன் சீடனை அமைதியுடன் செயலாற்றும்படியும் கூறினார். ஆனால் தாரகாசுரன் குருவின் ஆணையை மீறி சதியின் சுயம்வரத்தில் தேவர்கள் போல் வேடம் தரித்து சரியான சந்தர்ப்பம் கிடைக்கும் போது சதியை கொன்று விடுமாறு தன் வீரர்களை அனுப்பினார். இம்முறை எவ்வித பிழையும் இன்றி சொன்னதை நிறைவேற்றி வருமாறு தன் வீரர்களை எச்சரித்தான் தாரகாசுரன். அசுரர்களின் குருவான சுக்கராச்சாரியாருக்கு தாரகன் கூற்றில் இருந்து ஒன்று புலப்படலாயிற்று.
அசுரகுருவான சுக்கிராச்சாரியார் தேவர்களிடம் போரில் ஈடுபடும் பல அசுரர்கள் மாண்டு விடுகின்றனர். வேந்தர்களின் அர்த்தமற்ற வீம்பு மற்றும் பிடிவாதத்தால் அசுர இனத்தில் பல வீரர்களை இழந்துள்ளதை எண்ணி வருந்தி கொண்டு இருந்தார். இவ்விதம் நடக்கும் இறப்புகளை தவிர்க்க சிவபெருமானிடம் இருந்து இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சஞ்சீவினி மந்திரத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என எண்ணினார். சஞ்சீவி மந்திரத்தை அறியும் பொருட்டு சுக்கிராச்சாரியார் சிவனை நோக்கி தவம் செய்ய முடிவு செய்து ஒரு அடர்ந்த வனத்தை தேர்வு செய்து தவம் புரிய ஆரம்பித்தார். இவ்வேளையில் தட்ச பிரஜாபதி அரண்மனையில் சுயம்வரம் விழாவிற்கு மூவுலகத்தில் உள்ள தேவர்களும் ரிஷிகளின் வாரிசுகளும் வருகை புரிந்து சுயம்வர மேடையில் தாட்சாயினியின் வருகைக்காக காத்து கொண்டு இருந்தனர். இந்நிலையில் மணமகள் அறையில் தாட்சாயினி என்ன நிகழுமோ என்று எதுவும் அறியாமல் தன் வாழ்க்கையின் போக்கினை நோக்கி கவலை தேய்ந்த முகத்துடன் காணப்பட்டார். தோழிகள் மற்றும் உடன் பிறந்த சகோதரிகள் முடிந்த மட்டில் ஆதரவு கூறியும் களையிழந்த முகத்துடன் தாட்சாயினி காணப்பட்டாள். தாரகாசுரனால் அனுப்பப்பட்ட மாறுவேடத்தில் வந்த அசுரர்கள் அரண்மனையின் நுழைவாயிலில் நுழைந்து வந்தபோது அவர்களின் சுயரூபம் புலனாயிற்று. பின் அந்த அசுரர்களை அரண்மனையின் மெய் காப்பாளர்களால் பிடித்து வெளியேற்றப்பட்டனர். இதை கண்ட தட்சன் தன் மகளுக்கு விருப்பமான மணமகன் வந்திருப்பான் என்று முடிவு செய்து நுழைவாயிலை மூட தன் பாதுகாவலருக்கு உத்தரவிட்டான். அரசனின் ஆணையை ஏற்று அரண்மனையை சுற்றியுள்ள அனைத்து நுழைவு வாயில்களும் மூடப்பட்டன. அரண்மனையின் அரியணை பகுதியை அடைந்த பிரஜாபதியான தட்சனை கண்ட அனைவரும் எழுந்து வணங்கினர். அனைவரின் வணக்கத்தையும் ஏற்றுக்கொண்டு அவரவர் இருக்கையில் அமர சொன்னார் தட்ச பிரஜாபதி. பிரஜாபதியான தட்சனின் சுயம்வர விழாவிற்கு என்னுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள் என்று கூறி தன் மகளான தாட்சாயினியை சுயம்வர மேடைக்கு வருமாறு அழைத்தார் தட்சன். தன் பெற்ற மகள்களில் அதிக அன்பு கொண்ட செல்லமாக சதி என்று அழைக்கும் தாட்சாயினியை திருமண கோலத்தில் காண மிகுந்த ஆவல் கொண்டார் தட்சன். தன் தோழிகளுடன் கையில் மாலையுடன் திருமண கோலத்தில் தன் தந்தையின் ஆணையை ஏற்று தன் மனதில் கொண்ட மையலை மறைத்து சபையில் கூடிய அனைவரின் முன்னிலையில் மகிழ்வில்லாத புன்முறுவலுடன் தாட்சாயினி தேவி வந்தார். தந்தையான தட்ச பிரஜாபதி தன் மகளின் திருமண கோலத்தைக் கண்டு மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்பட்டார். பின் சபையின் முன்னிலையில் தன் மகளான தாட்சாயினி தேவியை அறிமுகம் செய்தார். சபையில் கூடியுள்ள அனைத்து இளவரசர்களின் திறமைகளையும் அவர்கள் ஆளும் பகுதிகளின் வளங்களையும் பற்றி தன் மகளான தாட்சாயினியிடம் கூறினார் தட்சன்.
தந்தையின் கூற்றை கேட்டுக்கொண்டிருந்த தாட்சாயினிக்கு தன் கணவனை தேர்ந்தெடுக்கும் நேரம் இதுதான் என எண்ணி மனம் குழம்பிய நிலையில் முகம் வாட்டத்துடன் காணப்பட்டாள். அங்கு வந்த அனைவரின் விவரங்களையும் கூறி முடித்தவுடன் தன் மகளான தாட்சாயினியிடம், மகளே, உனக்கு பிடித்த கணவனை இங்கு வந்துள்ள இளவரசர்களில் தேர்வு செய்து கொள்வாயாக என கூறினார் தட்ச பிரஜாபதி. தந்தையின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து சபையின் மையத்தில் இருந்த மேடையில் ஏறி அங்கு வந்த இளவரசர்களை பார்த்து கொண்டு இருந்தாள். கண்கள் பார்வையிட்டதே தவிர தன் மனதில் சிவன் பற்றிய எண்ணங்களும் புத்தியில் சிவனை பற்றிய சிந்தனைகளும் அலைப்பாய்ந்தன. சிவனிடம் இருந்த ஒரு சில நினைவுகளால் மனதில் பற்றற்ற நிலையில் இருந்தாள் தாட்சாயினி. இக்கணம் சிவன் கண்முன் தோன்றினால் அவரிடம் செல்ல மனம் துடித்தது. சிவன் தன்னை மணப்பதாக கூறி வரமளித்தார். ஆனால் அவர் இன்னும் வரவில்லையே என எண்ணும் தருவாயில் இவர்களின் பிரிவை இதுவரை அமைதியுடன் கண்டு வந்த இயற்கை இனியும் பொறுக்க முடியாமல் அன்னையின் மனக்குறையை எம்பெருமானான சிவபெருமானிடம் கூறியதோ என்னவோ, அக்கணத்தில் வெண்ணிற புகை அரண்மனை முழுக்க பரவிற்று. அந்த வெண்ணிற புகையின் மையத்தில் சூலாயுதத்துடன் பிறை சூடிய சிவபெருமான் உதயமானார். சிவபெருமானின் உதயத்தை கண்ட தாட்சாயினி தேவி அந்த கணத்தில் இருந்து மிகுந்த மகிழ்ச்சியுடன் மெய்யான மணமகளாக உண்மையான புன்முறுவலுடன் காட்சியளித்தாள். சிவனின் உதயத்தை சற்றும் எதிர்பாராத அங்கு கூடியிருந்த அனைவரும் திகைப்புடன் இருந்தனர். ஏனெனில் யோகியான சிவபெருமான் சுயவரம் நிகழும் இடத்தில் கண்டதும் அனைவருக்கும் வியப்பே. ஆனால் பிரஜாபதியான தட்சன் அழைப்பு இல்லாத வீட்டின் விழாவிற்கு வருகை தருவது என்பது அநாகரிகமான செயல் என்றும், அழைப்பு இல்லாதவர் எவ்வழியில் வந்தாரோ அவ்வழியே செல்வதே நல்லது என்றும் ஏளனத்துடன் கூறினார். பிரஜாபதியான தட்சனின் இந்த வாதத்தை சற்றும் எதிர்பாராத சபையில் கூடியிருந்தோர் வியந்த அந்த கணத்தில் அங்கு தோன்றிய சிவபெருமான் எதையும் உரைக்காமல் அங்கு இருந்து மறைந்தார். பிரஜாபதியான தட்சன் சிவன் மறைந்ததை எண்ணி மகிழ்ந்த நேரத்தில் மணப்பெண்ணை காணவில்லை என தோழிகள் அலறினர். இத்துடன் பகுதி நான்கு நிறைவுற்றது. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.